குட் மார்னிங், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோவக்காய் பொரியல். ஓகேவா? இந்த வீடியோவில் நம்ம வந்து கோவக்காய் பொரியல் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு வானல் வச்சுட்டு அதை பற்ற வச்சுட்டு இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஒரு வானலில் எண்ணெய் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பெருங்காயம், சாரி கடுகு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, அப்புறம் லைட்டாக பெருங்காயம் போட்டுட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் கடுகு பொடிஞ்சோடனே அதுக்கப்புறமா வெங்காயம். கோவக்காய் தெரியும் இல்லைங்களா? இதான் வந்து கோவக்காய். இதை நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக இந்த சைஸ் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நீல வாக்குலையும் கட் பண்ணி பண்ணலாம். உங்களுக்கு அந்த மாதிரி ஷேப் பிடிச்சாலும் கட் பண்ணிக்கோங்க. எனக்கு நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கோவக்காய் தெரியும் இல்லையா உங்களுக்கு? அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டுக்கிறேன். அது கொஞ்சம் வதங்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு தக்காளி பழம். தக்காளி பழம் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா கோவக்காய் இதை வந்து வாஷ் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது கோவக்காய். இப்போது கோவக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு நீல ஷேப் வேணும்னாலும் அப்படியும் கட் பண்ணிக்கலாம். எந்த ஷேப் வேணுமோ உங்களுக்கு அந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். எந்த ஷேப் பிடிச்சாலும் ஓகே. அப்புறம் நீளமாக கட் பண்ணி அதை வந்து ரெண்டாக்கிட்டு அதுக்கப்புறம் அதை ஒரு 4 பீஸ் ஆக்கி அதை 2 பீஸ் அந்த மாதிரி கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வந்து வதங்கும் போது என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உப்பு போட்டிங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அது வந்து சீக்கிரமாக வந்து காய் வந்து வெந்துடும். நான் வந்து தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன்.
இப்போது மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. இப்போ வந்து இதை இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேணும்னா உங்களுக்கு கரம் மசாலா லைட்டாக ஃப்ளேவருக்காக போட்டுக்கலாம். நான் போடலை, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ வந்து மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் போட்டாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காயெல்லாம் வந்து கொஞ்சம் வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்பீடில் வச்சுக்கலாம் அடுப்பை. இப்போ இது வந்தோடனே கோவக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். சரிங்களா? இப்போ இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போது தண்ணி ஊற்றி கோவக்காயே வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதனால் தண்ணியெல்லாம் வந்து சுண்டி காய் நல்லா வெந்திருக்கு. நல்லா பிஞ்சாக எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். சரிங்களா? ரொம்ப முத்தி எடுத்தோம்னா அது வந்து என்ன ஆகும்னா பழுத்துரும். அதால் வாங்கிட்டு வந்தால் அடுத்த நாளே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த அடுத்த நாளே வந்து பண்ணிவிடுங்க. அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பசங்களுக்கு சாதம் போட்டு கோவக்காய் சாதம் மாதிரி செய்யலாம். சரிங்களா? இன்றைக்கி நான் லஞ்சுக்காக செய்ய போகிறேன். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. காரம், உப்பு, டேஸ்ட்டு, உப்பு, காரம், தக்காளி பழம் போட்டோம் அந்த புளிப்பு ஃப்ளேவரு எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணலாம். கோவக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பாருங்கள், நல்லா பிஞ்சாக வாங்கினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதில் ரைஸ் போட்டு பசங்களுக்கெல்லாம் வந்து கோவக்காய் சாதம் கொடுக்கலாம் லஞ்சுக்கு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கோவக்காய் பொரியல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சென்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.